வணக்கம் நண்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே. இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வெள்ளிக்கிழமை நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ட்ரா நம்பர் பத்து. இதற்கு கொடுத்த இந்த ஆல் போர்டு சைபர் அஞ்சு, ஆல் போர்டு அஞ்சு பாஸ், ரிசல்ட் அறுநூற்றி ஐம்பத்தேழு, பிசி ஐம்பத்தி ஏழு பாஸ். ஆல் போர்டு அஞ்சு பாஸ், பிசி ஐம்பத்தேழு பாஸ். இதை வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். சனிக்கிழமை ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ட்ரா நம்பர் எழுநூற்றி பதிமூணு. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு எட்டு ஒன்பது, ஏபிசி எழுநூற்றி எண்பத்தொம்போது நூற்றி தொண்ணூற்றேழு, ஏபி எழுபத்தெட்டு பத்தொம்போது, ஏசி எழுபத்தொம்போது பதினேழு, பிசி தொண்ணூற்றி எட்டு எழுபத்தொம்போது, ஏபிஏசி பிசி எண்பத்தொம்போது தொண்ணூத்தெட்டு. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம் காணொலியை காணும் அனைத்து நண்பர்களும் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். இனி அடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். சனிக்கிழமை குலுக்கல் நேரப்படி மூன்று மணியிலிருந்து நான்கு மணி வரை செவ்வாய் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் பனிரெண்டு ராசிக்கார நண்பர்களுக்கும் டிக்கெட் போடும் நல்ல நேரம் எடுக்கப்பட்டுள்ளது. மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. ரிஷபராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் ஒன்பது மணி முதல் பன்னெண்டு பன்னிரெண்டு மணி வரை, ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. கடகராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பன்னி பன்னிரெண்டு மணி வரை, ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை.
மீனராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. நண்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் பரிசு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீங்களும் முயற்சி செய்யுங்கள், நீங்களும் வெற்றியடையலாம் என்று கூறிக்கொள்கிறேன். மீண்டும் நாளை கெஸ்ஸிங்கில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.